இரண்டாம் உலகப் போரின் முடிவில் கீழ்கண்ட ஒப்பந்தம் கையெழுத்தாயிற்று. ஆன்சர் பி பாண்டிச்சேரி உடன்படிக்கை. கனிஷ்கரின் தலைநகர் எது? Answer C Peshawar. பாண்டியர்களின் ஓவியக்கலை வளர்ச்சியை பறைசாற்றுவது? Answer C Sittanavasal. குசானர்கள் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள்? Answer D China. தக்கர்களை ஒடுக்கிய ஆங்கிலேய ஆளுநர் யார்? Answer A William Bentinck. Buddhadatta யாருடைய காலத்தில் வாழ்ந்தார்? Answer C Achyuta Kalapalan. சோழர்களை பற்றி ஆய்வு செய்து எழுதியுள்ள வெனிசு வரலாற்று ஆசிரியர் யார்? Answer B Marco Polo. சமுத்திரகுப்தனால் சிறைப்பிடிக்கப்பட்ட பல்லவ அரசன்? Answer B Vishnugopalan. Satavahana வம்சத்தின் சிறந்த அரசர் யார்? Answer B Gautamiputra Satakarni. மாவீரன் சிவாஜியின் தலைநகரம் எது? Answer D Raigad. பண்டைய காலத்தில் கலிங்கத்தை ஆண்டவர்களில் யார் மிகப்பெரிய அரசராக கருதப்படுகிறார்? ஆன்சர் சி காரவேலர். இரண்டாவது தரைன் யுத்தத்தில் பிருத்திவிராஜை தோற்கடித்தது யார்? Answer C Ghori Muhammad. டெல்லியின் பழங்கால பெயர்? Answer C Indraprastham. Nalanda பல்கலைக்கழகத்தை தொடங்கியவர் யார்? ஆன்சர் ஏ குமாரகுப்தர். பரிவாதினி என்பது கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் பி வீணை. முதலாம் தெரைன் போரில் வெற்றி பெற்றவர் யார்? Answer C Prithvirajan. Nalanda பல்கலைக்கழகத்தை ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழில் தாக்கியவர் யார்? Answer C Muhammad bin Bakhtiyar Khilji. பாலர் மரபை சார்ந்தவர்கள் பின்பற்றிய சமயம்? ஆன்சர் ஏ புத்த மதம். குத்புதீன் ஐபக்கின் ஆதிக்கத்தை ஏற்ற வங்காள ஆளுநர்? Answer B Alimardhan. தில்லியை ஆண்ட முதல் மற்றும் கடைசி பெண்மணி யார்? Answer D Razia Sultana. மகாவீரர் இறந்தபோது அவரது வயது என்ன? ஆன்சர் டி எழுபத்தி இரண்டு வயது. உபநிஷத்துக்கள் எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் சி தத்துவம். நந்த வம்சத்தை தொடங்கியவர் யார்? ஆன்சர் ஏ மகாபத்மநந்தர். காந்தாரா கலைப்பள்ளியை உருவாக்கியவர் யார்? ஆன்சர் சி கனிஷ்கர். இரண்டாம் புலிகேசி மற்றும் ஹர்ஷருக்கு இடையேயான போர் எந்த நதிக்கரையில் நடைபெற்றது? ஆன்சர் சி நர்மதை நதிக்கரை. மாவீரன் அலெக்சாண்டரின் சமகாலத்தவர் யார்? ஆன்சர் பி சந்திரகுப்த மௌரியர். சௌசா போர் யார் யாருக்கு இடையே நடைபெற்றது? ஆன்சர் பி ஹுமாயூன் மற்றும் சேர்சா சூரி. அமெரிக்க சுதந்திர பிரகடனத்தை வடிவமைத்தவர் யார்? Answer C Thomas Jefferson. புத்த மத இலக்கியங்கள் எந்த மொழியில் எழுதப்பட்டன? ஆன்சர் டி பாலி மொழி.
மகாபலிபுரத்தில் ஒரே கல்லில் உருவாக்கப்பட்ட ரதங்கள் எத்தனை உள்ளன? ஆன்சர் சி ஐந்து. இந்த ஐந்தும் ஐந்து பாண்டவர்களுக்கு உரியது. Thank you. Subscribe my channel for more useful videos.